எப்போதும் சோர்வு, தலைவலி, தூக்கமின்மையால் அவதிப்படுறீங்களா? அப்போ என்ன தாக்கம் தெரியுமா? சிலருக்கு உடல் எப்போதும் சோர்வாகவே இருக்கும். மருந்து எத்தனைகள் போட்டாலும் நீண்ட நாட்கள் நிவாரணம் கிடைப்பதில்லை. சிலருக்கு மன அழுத்தம், சிலருக்கு தூக்கமின்மை, சிலருக்கு உடல் வலி, சிலருக்கு அடிக்கடி தலைவலி. இவையெல்லாம் உடல் காரணங்களோடு சேர்த்து கிரகங்களின் தாக்கமும் முக்கிய பங்காக இருப்பதாக ஜோதிட நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். பழமையான ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகமும் நம் உடலில் ஒரு அங்கத்தை கட்டுப்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. அந்த கிரகம் திசை மாற்றம் அல்லது ராகு கேது போன்றவற்றின் சேர்க்கை ஏற்பட்டால் உடலில் உடனே சில நோய்கள் தோன்றும். எந்த கிரகம் எந்த நோயை ஏற்படுத்துகிறது என்பதை அறிந்தால் உடல் நலம் மற்றும் மன அமைதியை காக்க முடியும். சந்திரன் மனநிலையும் நீர் சத்தங்களையும் நிர்வகிக்கும் கிரகம். இதன் தாக்கம் ஏற்பட்டால் சுவாச நோய், ஜலதோஷம், நுரையீரல் பிரச்சனை, மன அழுத்தம், தூக்கமின்மை, மாதவிடாய் சீர்கேடு போன்றவை தோன்றும். மன அமைதி மற்றும் தியானம் சந்திரன் பாதிப்பை குறைக்கும் என்று கூறப்படுகிறது. செவ்வாய் உடலின் சக்தி மற்றும் இரத்தத்தை குறிக்கும் கிரகம். இதன் பாதிப்பு ஏற்பட்டால் இரத்த அழுத்தம், காயம், உடல் வெப்பம், எரிச்சல், கோபம் போன்றவை தோன்றும். செவ்வாய் பாதிப்பு உள்ளவர்கள் சாந்தமான சூழலில் வாழ்ந்து கோபத்தை கட்டுப்படுத்தினால் பல பிரச்சனைகள் குறையும். ராகு ஒரு நிழல் கிரகம் என்பதால் நச்சுத்தன்மை மற்றும் திடீர் நோய்களை ஏற்படுத்தும். இதன் தாக்கம் உள்ளவர்கள் வாய், மூக்கு, குடல் பிரச்சனைகளால் அவதிப்படுவார்கள். சுத்தமான உணவு, நீர், சுவாச பயிற்சி போன்றவை ராகு பாதிப்பை குறைக்க உதவும். கேது ஆன்மீக மற்றும் நரம்புகளை கட்டுப்படுத்தும் கிரகம். இதன் பாதிப்பு உள்ளவர்களுக்கு மனசோர்வு, சர்க்கரை நோய், மூட்டுவலி போன்றவை தோன்றும். யோகா, தியானம், அமைதியான வாழ்க்கை முறை கேது தாக்கத்திலிருந்து விடுதலை அளிக்கும். சனி கிரகம் சோதனை, தாமதம், வாத நோய்களின் காரணம் என கூறப்படுகிறது. இதன் பாதிப்பு உள்ளவர்களுக்கு மூட்டு வலி, நரம்பு வலி, மன உளைச்சல் போன்றவை தோன்றும். ஒழுங்கான தூக்கம், நேர்மறை எண்ணங்கள், பணிவு ஆகியவை சனியின் தாக்கத்தை குறைக்கும். சூரியன் இதயம், கண், தோல் ஆகியவற்றை பாதிக்கும். இதன் திசை சரியில்லை என்றால் இதய நோய், காய்ச்சல், தோல் எரிச்சல் போன்றவை ஏற்படும். காலை சூரிய ஒளியில் சில நிமிடங்கள் நிற்பது உடலுக்கு நல்ல சக்தி அளிக்கும். சுக்கிரன் உடல் அழகு, சிறுநீரகம், இனப்பெருக்க உறுப்புகளை நிர்வகிக்கும். இதன் பாதிப்பு ஏற்பட்டால் கருப்பை, தோல் பிரச்சனை, முக அழகு குறைதல் போன்றவை உண்டாகும். இயற்கை உணவு, தூய்மை, அமைதியான வாழ்க்கை முறைகள் சுக்கிரனின் பாதிப்பை குறைக்கும். இவை அனைத்தும் பொதுவான விளக்கங்கள். ஒவ்வொருவரின் ஜாதக கிரக நிலை வேறுபடும் என்பதால் துல்லியமான காரணத்தை அறிய நிபுணர்களின் ஆலோசனை அவசியம். கிரகங்கள் சீராக இருந்தால் உடலும் மனமும் அமைதியடையும் என்பது அனுபவத்தில் நிரூபிக்கப்பட்ட உண்மை.